السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நர்மை சகோதர சகோதரிகளே, பெரியார்களே, சிறார்களே, அனைவருக்கும் உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறி எனது விடயத்துக்கு வருகின்றேன். இன்று நாம் பார்க்க போவது பாபுல் இஹ்லாஸ் வ இஹ்லார் நிய்யா என்ற இந்த பாடத்திலிருந்து ஒன்பதாவது ஹதீஸை பார்க்க போறோம். ஒன்பதாவது ஹதீஸா வருது அன் அபி பக்ரா அன் அபி பக்ரத நுஃபை இப்னுல் ஹாரிஸ் ஸகஃபி அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுகின்றது. ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இதல் தகா இதல் தகல் முஸ்லிமானி பிசைஃபைஹிமா ஃபல்காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதல் தகல் முஸ்லிமான், இரண்டு முஸ்லிம்கள் தங்களுடைய வாள்களை கொண்டு சந்தித்தால் கொண்டு சந்தித்தால் ஃபல்காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார், கொலை செய்தவனும் கொலை செய்யப்பட்டவனும் ஃபின்னார் நரகம் என்று சொல்றான். கொலை செய்தவனும் கொலை செய்யப்பட்டவனும் நரகத்தில் நுழைவார்கள். குல்து, இந்த சஹாபி சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஹாதல் காத்தில், இந்த இதோ இந்த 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 கொலைகாரன், ஃபமா அப்படின்றால் கொலைகாரன், அவனை பத்தி எங்களுக்கு தெரியும், அவன் வந்து குற்றவாளி, அவன் குற்றவாளி, அவன் நரகத்துக்கு நுழையக்கூடியவன் என்ற விஷயம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அல்ல நரகத்துக்கு நுழையக்கூடிய தவறை செய்து விட்டான். ஃபமா பாலுல் மக்தூல், ஆனால் கொல்லப்பட்டவன் ஏன் நரகம் செல்ல வேண்டும்?
என்று கேட்டதும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கால இன்னஹு கான ஹரீஸன் அலா கத்லி சாஹிபிஹி, அவன் தன்னுடைய சகோதரனை கொல்ற, தன்னுடைய தன்னோடு சண்டை செய்தவனை கொல்லுவதன் மீது ஆஹ் அதாவது உறுதியான எண்ணம் கொண்டவனாக இருந்தான். அன்னவுக்கான ஹரீசன், அவன் பேராசை கொண்டவனாக, அதாவது உறுதியான எண்ணம் கொண்டவனாக இருந்தான். அலா கத்லி சாஹிபிஹி, அவனுடன் சண்டை செய்யக்கூடியவனை, அதாவது அவனுடைய அந்த சண்டை செய்யக்கூடியவனை கொலை செய்ய கொலை செய்வதற்கு உறுதியான எண்ணம் கொண்டவனாக இருந்தான், உறுதியான எண்ணம் கொண்டவனாக இருந்தான். அப்ப இதுதான் இந்த ஹதீஸ், ஒன்பதாவது ஹதீஸ். இதை புகாரி முஸ்லிம் இருவரும் தங்களுடைய கிரந்தங்களிலே பதிவு செய்து கொண்டு பதிவு செய்திருக்கிறார்கள். இப்ப ஷேக் ஹுசைமீன் அவர்கள் இதுக்கு விரைவு அது விளக்கம் சொல்லும் சொல்றாங்க. இதில் தக்கல் முஸ்லிமானி பிசைஃபைஹிமா, இரண்டு முஸ்லிம்கள் தங்களுடைய வாள்களை கொண்டு சந்தித்தால், யுரீது குல்லு வாஹிதி மின்ஹுமா அன் யக்துலல் ஆகர், இந்த இருவரின் ஒவ்வொருவரும் அடுத்தவரை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் சந்திக்கிறான். இருவரும் தங்களுடைய வாளை கொண்டு சந்திக்கின்றார்கள் என்றால் அர்த்தம் என்ன? ஐன நோக்கம் வந்து ஒரு ஒவ்வொருவருடைய எண்ணம் வந்து என்ன, இவனை நான் கொல்லணும், அவனுடைய எண்ணம் அவன் இவன் அவனை நான் கொல்லணும் என்ற எண்ணத்துடன் தான் ரெண்டு பேரும் சந்திக்கிறான். ஃபசல்ல அலைஹி ஸைஃப், ஃபசல்ல அலைஹி ஸைஃப், இப்ப ஒவ்வொருவர் வந்து என்ன வாளை உருகி எடுக்கிறார். வகதாலிக لو أشهر عليه السلاح مما يقتل كحجر ونحوه. இந்த ஹதீஸ்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ன, தங்களுடைய வாள்களை கொண்டு சந்திக்கின்றார்கள். இப்ப ஷேக் ஹுசைமீன் சொல்றாங்க, அதை போலதான் வந்து என்ன வாளை போன்று வேறு ஆயுதங்கள், உதாரணத்துக்கு வந்து என்ன துப்பாக்கி, அல்லது இந்த ஒரு கொலை அதன் அதனால் அடித்தால் ஒருவன் இறந்து விடுவான் என்ற பொருள், மிம்மா கைருஹா மிம்மா யக்துல், அதாவது அவனோட கையில வந்திருக்கக்கூடிய பொருள் வந்து என்ன, அதால் அடித்தால் முன்னால் உள்ளவன் மரணித்து விடுவான் என்ற அப்படிப்பட்ட ஒரு பொருள், ஒரு கம்பாக இருக்கலாம் பெரிய, அல்லது வந்து என்ன கல்லாக இருக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட பொருட்களும் அதிலே உள்ளடங்கும். கட்டாயம் வந்து என்ன வாளை கொண்டு சந்திக்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. இல்லைங்களா?
திக்ரு சைஃப் ஹுனா அலா சபீலி தம்சீல். இங்க வந்து வாளை வந்து ரசூல்லா வந்து குறிப்பிட்டாங்க என்றால் அது ஒரு உதாரணத்துக்காக எடுத்து சொல்லியிருக்கிறார். உதாரணத்துக்காக, இல்லை என்றால் அவனோட கையில வந்து என்ன துப்பாக்கி அல்லது கத்தி அல்லது வந்து என்ன ஆஹ் வேறு கொள்ளு கல்லு இது போன்ற வஸ்துக்கள், அதனால் அடித்தால் ஒருவன் மரணித்து விடுவானே, அப்படிப்பட்ட பொருளை கொண்டு ஒருவன் வந்து சந்தித்தால் ஆஹ் அந்த சந்திப்பில் ஒருவர் ஒருவர் கடித்தால் அது அடுத்தவர் மரணித்து விட்டால் இருவரும் நரகம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆஹ் வலைஸ அலா சபீலி தாய் பல் இதா இல்தகல் முஸ்லிமான் பிஐ வசீலத்தின் யகூனு பிஹல் கத்ல். அதாவது எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு பொருள் அதன் மூலமாக கொலை ஏற்படுமேயானால் அப்படிப்பட்ட பொருள்களை எடுத்துக்கொண்டு சந்தித்து அடித்துக்கொண்டு ஒருவர் ஒருவர் மரணித்தால் ஃபகத்தல அஹதுஹுமா ஆகர ஃபல்காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார், இருவரும் நரகத்தில் செல்வார்கள் என்று சொல்றான். வல்இயாது பில்லா, அல்லாஹ்விடம் நாம் பாதுகாப்பு தேடுகின்றோம் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க. ஃபகால அபூ பக்ரத்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு அந்த அபூ பக்ரா என்ற சஹாபி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹாதல் காத்தில் யானி கௌனஹு ஃபின்னாரி வாதிஹ், அவன் நரகம் செல்வான் என்ற விஷயம் தெளிவானது. ஏனென்றால் என்னவோ கத்தல நஃப்சன் முஃமினத்தன் முத்தஅம்மிதன், ஒரு மூமினான நஃப்ஸை, மூமினான ஒரு ஆத்மாவை வேண்டும் என்று அவன் கொண்டான், அதனால் அவன் நரகம் செல்வான் என்ற விஷயம் தெளிவானது. வல்லது யக்துலு நஃப்சன் முஃமினத்தன் முத்தஅம்மிதத்தன் பிகைரி ஹக்கின், எவன் ஒருவன் ஒரு முஃமினான ஒரு நஃப்ஸ், மூமினான ஒரு மனிதனை, அது ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், எந்தவித எந்தவித உரிமையுமன்றி வேணுமென்று கொலை செய்தால் ஃபஇன்னஹு ஃபீ நாரி ஜஹன்னம், அவன் நரக நெருப்பில் நுழைவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில கூறுகின்றான். சூரத் அன்-நிசா தொண்ணூத்தி மூணாவது வசனம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வமன் யக்துல் முஃமினன் முஃமினன் முத்தஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னம் காலிதன் ஃபீஹா வகதிப அல்லாஹு அலைஹி வலஅனஹு வஅஅத்த லஹு அஸாபன் அஸீமா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய வசனத்தை ஆதாரமாக எடுத்து சொல்றாங்க. எவன் ஒருவன் ஒரு மூமினான மனிதனை வேணுமென்று கொலை செய்கின்றானோ ஃபஜஸாஉஹு ஜஹன்னம், அதுக்குரிய அவனுக்குரிய கூலி நரகம்தான். ஹாலிதன் ஃபீஹா, அதிலே அவன் என்றென்றும் தங்கியிருப்பான். வகதி, அது மட்டுமல்ல, வகதிப அல்லாஹு அலை, அவன் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கோபித்து விடுகின்றான்.
வலஅனஹு, இன்னும் அவன் மீது சாபம் செய்கின்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அத்தோடு அது மட்டுமல்ல, வஅஅத்த லஹு அஸாபன் அஸீமா, மகத்தான தண்டனையை அல்லாஹ் அவனுக்கு தயார் பண்ணி வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அப்ப வேண்டுமென்று ஒருவன் ஒரு முஸ்லிமை கொலை செய்தால் முதலாவது அவன் நரகம் நுழைவான், அதிலே நீடூழி காலம் வாழ்வான். இன்னும் அல்லாஹ் அவன் மீது கோபித்து விடுகின்றான், அல்லாஹ் அவனை சபிக்கின்றான். அது மட்டுமல்ல, இவைகள் அனைத்துக்கும் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு நரகத்திலே மகத்தான தண்டனையையும் தயார் பண்ணி வைத்துள்ளான். فأبو بكر رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم هذا القاتل. அப்ப அபூ பக்ர் சொல்றாங்க, இது இந்த காத்தில். والجملة هي ما يعرف في باب المناظرة بالتسليم. அதாவது வந்து தர்க்க தர்க்கம் செய்யக்கூடிய இந்த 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 பாடங்கள்ல அல்லது வந்து அந்த நிலைகள்ல இருவருக்கு மத்தியில தர்க்கம் ஏற்படுமையானால் அதுல வந்து என்ன இந்த விடயம் இந்த விடயம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சல்லம்னா அன்னல் காத்தில ஃபின்னார் என்றால் கொலை செய்தவன் நரகம் என்ற விஷயம் தெளிவானது. அது ரெண்டு பேருக்கும் ரெண்டு சாராருக்கும் விளங்கிய விடயம். ஃபமா பாலுல் மக்தூல், அந்த கொலை செய்யப்பட்டவனின் நிலை என்ன? வகைஃப யகூனு ஃபின்னார் வஹுவல் மக்தூல், அவனோ அநியாயம் இழைக்கப்பட்டவன், கொலை செய்யப்பட்டவன். அப்படி இருக்கும் போது அவன் ஏன் நரகம் செல்ல வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? லிஅன்னஹு கான ஹரீஸன் அலா கத்லி சாஹிபிஹி, ஏனென்றால் அவன் தன்னுடைய தோழனை அல்ல தன்னோடு சண்டை செய்பவனை, தோழன் இல்லை இல்லை அர்த்தம் இங்க சாஹிப் என்றால் உடன் இருப்பவனை, அதாவது அவனோடு சண்டை செய்வனை கொலை செய்ய வேண்டும் என்று உறுதியான எண்ணத்துடன் இருந்தான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது ஹரீஸுன் அலா கத்லி சாஹிப் வலிஹாதா ஜாஅ பிஆலத்தில் கத்ல் லியக்துலு, ஆகையால் தான் அந்த கொலை செய்ய கொலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருவியை அல்லது ஒரு பொருளை கையிலே கொண்டு வந்தான். அதாவது வந்து வாள் அல்லது வேறொரு பொருள். வலாக்கின் தஃபவக அலைஹில் ஆகர், இருந்தாலும் அடுத்தவன் இவனை மிகைத்து விட்டான். ரெண்டு பேர் எண்ணம் வந்து என்ன, ஒருவர் அடுத்தவரை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் வருகின்றான். ஆனால் ஆஹ் கொலை செய்தவன் கொலை செய்யப்பட்டவனை மிகைத்து விடுகின்றான், அவனை முந்தி விடுகின்றான். சரிதானே? ஃபகதலஹு, அவனை முந்தி அவனை கொலை செய்து விட்டான். ஃபயகூனு ஹாதா வலியாது பில்லா பினியத்தில் கத்ல், இது வந்து என்ன, கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனே அவனை கொலை செய்து விடுகின்றான் வேணுமென்று. வ وعلمه السبب الموصل للقتل يكون كأنه قاتل بنية بنية القتل وعلمه وعلمه السبب الموصل للقتل يكون كأنه قاتل، ولهذا قال لأنه كان حريصا على قتل صاحبه آه عليه فقتله، فيكون هذا والعياذ بالله بنية القتل، وعمله السبب الموصل للقتل يكون كأنه قاتل. அடுத்தவன் கொல்லப்பட்டவன் அவன் அவனுடைய எண்ணம் அவனுடைய செயல் அவனும் வந்தன ஒரு கொலைகாரனை போலதான். என்றாலும் என்றால் கொலை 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 செய்யப்பட்டவன் அவனுடைய எண்ணம் அவனுடைய செயலும் அந்த கொலைகாரனுடைய செயலை போலதான் இருந்தாலும் கொலைகாரன் முந்தி விட்டான், கொலைகாரன் முந்தி விட்டான், இவன் கொல்லப்பட்டு விட்டான். எங்க ஒரு சண்டை நடந்தால் யார் சரி ஒருத்தர் வந்தன ஆஹ் அடிபடக்கூடியவர் அல்லது வந்தன இறந்து விடக்கூடியவர். இப்ப கொலை கொலையான நோக்கத்துல கொலை செய்யக்கூடிய நோக்கத்துல ரெண்டு பேரும் சண்டை செஞ்சால் யாரோ ஒருவர் வந்தன கொலை செய்யப்படுவார் தானே. ரெண்டு பேரோட நோக்கமும் ரெண்டு பேரோட செயலும் ஒன்றுதான், ஆனால் ஒருவர் முந்தி விட்டார், அவன் தான் கொலைகாரன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கான ஹரிஸ் அலா கத்லி, ஏனெனில் அவன் ஆஹ் தன்னுடைய தன்னோடு சண்டை செய்யவன் செய்தவனை கொல்ல வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்துடன் இருந்தான். வஹுவ ஹரிசுன் அலா கத்லி சாஹிபிஹி வலிஹாதா ஜாஅ பிஆலத்தில் கத்லி யக்துலஹு, ஆகையால் தான் அவனை கொலை செய்யக்கூடிய ஒரு கருவியை கொண்டு கையிலே எடுத்துக்கொண்டு வந்தான். வலாக்கின் தஃபவக அலைஹில் ஆகர், இருந்தாலும் அடுத்தவர் இவனை முந்திவிட்டார், அவனை கொண்டு விட்டார். வயக்கூனு ஹாதா வலியாது. சரி, இது நம்ம சொல்லிட்டோம். ஃபஃபி ஹாதல் ஹதீஸ் சொல்லிவிட்டு சொல்றாங்க ஷேக் ஹுசைமீன், ஃபஃபி ஹாதல் ஹதீஸ் தலீலுன் அலா அலா அன்னல் அஅமால பின்னியாத். இந்த ஹதீஸ்ல வந்து ஆதாரம் இருக்கின்றது. எது மீது ஆதாரம்? அல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் எண்ணங்களை கொண்டே உள்ளன, எண்ணங்களை கொண்டுதான் இருக்கின்றது என்ற விடயத்தின் மீது இந்த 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 ஹதீஸ் வந்து ஆதாரமாக இருக்கின்றது, அதுக்கு ஆதாரமாக இருக்கின்றது. وأن هذا لما نوى قتل صاحبه صار كأنه فاعل لذلك. இந்த கொல்லப்பட்டவன் தன்னோடு சண்டை செய்தவனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் எப்ப கொண்டானோ அவன் கொண்டவனுக்கு சமம். அவன் அவனோடு சண்டை செய்தவனை கொண்டவன் கொண்டதுக்கு சமம், சரிதானே என்ற விஷயமும் இதிலிருந்து நம்மளுக்கு விளங்குகின்றது.
وبهذا نعرف الفرق بين هذا الحديث وبين قوله صلى الله عليه وسلم من قتل دون ماله فهو شهيد. இப்ப இந்த ஹதீஸ், அதாவது கொண்டவனும் கொல்லப்பட்டவனும் நரகம் என்ற இந்த ஹதீஸ் இருக்கின்றது. இது இதுல வந்து கொண்டவனும் கொல்லப்பட்டவன் இருவருடைய எண்ணமும் வந்து என்ன ஒன்றுதான், இருவருடைய செயலும் ஒன்றுதான். ஆஹ் இருவருடைய எண்ணம் ஒத்தர் அடுத்தவரை கொல்ல வேண்டும். அடுத்த செயலை பொறுத்த ரீதியில ஒவ்வொருவரும் அடுத்தவரை கொல்ல வேண்டும் என்ற ரீதியில தான் தன்னுடைய கைகள்ல ஆயுதங்களை சுமந்து கொண்டு அங்கே சண்டை செய்கின்றார். சரிதானே? இப்ப இந்த ஹதீஸும் இதே போல இன்னொரு ஹதீஸ் வந்திருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத். எவன் தன்னுடைய பொருள்கள் தன்னுடைய தூன தமி, எவன் தன்னுடைய இரத்தத்துக்கு முன்னால் கொல்லப்படுகின்றானோ அவன் ஷஹீத். அவன் ஷஹீத். ஷஹீத் என்றால் அல்லாஹ்வுடைய பாதையில இறந்தவன். ஷஹீத் என்றால் அவன் நேர சுவர்க்கவாதி, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டான். ஒமன் குத்தில தூன அஹ்லிஹி ஃபஹுவ ஷஹீத். எவன் தன் குடும்பத்தார் முன்னால் கொல்லப்பட்டானோ அவனும் ஷஹீத். தன்னுடைய குடும்பத்தார் முன்னால் எவன் கொல்லப்பட்ட, அதாவது வந்து தன்னுடைய மனைவியை ஒருவன் ஆஹ் என்ன சொல்ற தவறான முறையில் வந்து அடைய வருகிறான். ஆஹ் அப்ப அந்த நேரத்தில் கணவன் என்ன செய்கிறான், இந்த மனிதன் அவனுடன் சண்டை செய்து அந்த சண்டையிலே அவன் கொல்லப்பட்டான் என்றால் அவன் ஷஹீத், அவன் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவனாக கணிக்கப்படுவான். ஒமன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத். அதே போல எவன் ஒருவன் தன்னுடைய பொருள்களுக்கு முன்னால் கொல்லப்படுகின்றானோ அவனும் ஷஹீத் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆஹ் அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவன் ஒருவருடைய பொருளை எடுக்க வருகின்றான். அப்ப அந்த பொருளை எடுக்க வந்த நேரத்தில் அந்த அந்த ஒரு சஹாபி கேள்வி கேட்கிறாங்க ரசூல், ஒருவன் என்னுடைய பொருளை எடுக்க வருகின்றான், அப்ப அவனோட சண்டை செய்கின்றான். இன் கதல்துஹு இன் கதல்தஹு ஃபஹுவ ஃபின்னார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவனோட சண்டை செய். சரி, சண்டை செய்து நான் அவனை கொண்டால் ஆஹ் அவனுடைய நிலைமை என்ன அந்த சஹாபி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுவ பின்னார், அவன் ஆஹ் நரகவாதின்றான். ஆஹ் அவன் என்னை கொண்டால் நீ சொர்க்கவாதி என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அத்தான் இந்த ஹதீஸ், இந்த இந்த ஹதீஸ்ல ஒரு நீண்ட ஹதீஸ்ல ஒரு ஒரு பகுதியை வைக்கிறாங்க ஆதாரமா. இன் கதல்தஹு ஃபஹுவ ஃபின்னார், நீ அவனை கொண்டால் அவன் நரகத்துக்கு நரகம் செல்வான். வஇன் கதல்த வஇன் கதலக, அவன் உன்னை கொண்டால் நீ வந்தன சொர்க்கவாதி ஷஹீத் என்று சொன்னான். ஆஹ் அப்ப இதுக்கு விளக்கம் சொல்லும் போது ஷேக் ஹுசைமீன் அவர்கள் சொல்றாங்க, وذلك أن الإنسان الذي يدافع عن ماله وأهله ونفسه وعرضه إنما دافع رجلا معتديا معتديا صائلا لا يندفع إلا بالقتل. அப்ப இந்த ஒருவன் தன்னுடைய பொருள் இரத்தத்துக்கு முன்னால், தன்னுடைய இரத்தத்துக்கு முன்னால் தன்னை ஒருவன் கொல்ல வருகின்றான். அப்ப கொல்ல வந்தவனை எதிர்த்து போராடின நேரத்துல ஆஹ் இவன் மரணித்து விடுகின்றான். சரிதானே? அதான் இரத்தத்துக்கு முன்னால் அர்த்தம். அப்போ தன்னுடைய ஆஹ் இரத்தத்துக்கு முன்னால், குடும்பத்தாருக்கு முன்னால், தன்னுடைய கண்ணியத்துக்கு முன்னால் ஒருவன் ஆஹ் அதாவது வந்து எதிர்த்து போராடினால், ஆஹ் எதிர்த்து அதாவது வந்து எல்லையை மீறுபவனை, அந்த எல்லையை மீறக்கூடியவனை எதிர்த்து போராடினால் லா, அப்ப அந்த எதிர்த்து போராடுவது இங்க இந்த இடத்துல வந்து அதை விட வேற அவனுக்கு வழி இல்லை, அதை விட அதை விட வேற வழி இல்லை. அவன் வந்து அவனை தடுப்பதற்கு வேற வழி இல்லை, அவனோட எதிர்த்து போராடுவதுதான் அங்க இருக்கிற ஒரே வழி. சரிதானே? அப்ப அவனை கொல்லுவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லிட்டால் அவன் வந்தன வஹுனா இதா கத்தல ஸாயில கான ஃபின்னார், ஃபஹுனா இதா குத்தில ஸாயிலு கான ஃபின்னார். அப்ப அந்த எல்லையை மீறி வரக்கூடியவன் அவன் கொல்லப்பட்டால் அவன் நரகம். சரிதானே? வஇன் குத்தில முதாஃபிஉ கான ஷஹீதன் ஃபில் ஜன்னah. இப்ப இந்த எதிர்த்து போராடக்கூடிய இவர் முஸ்லிம், அவர் மரணித்தால் அவர் ஷஹீத், அவர் சொர்க்கத்தில் இருப்பார். ஃபஹாதா ஹுவல் ஃபர்கு பைனஹும். இதுக்கும் மேலே சொன்ன ஹதீஸுக்கும் உள்ள வித்தியாசம், அது இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் சொல்றாங்க. என்ன, அந்த மேலே இருக்கக்கூடிய நாம் படிச்ச ஹதீஸ் ஒன்பதாவது ஹதீஸ், அதுல வந்து என்ன, இருவரும் ஒருவர் ஒருவரை அதாவது வந்து எந்த காரணமும் இல்லை, எந்த காரணமும் இல்லாமல் ஒருவர் ஒருவர் சண்டை போடுறான், சண்டை போட்டு மரணிக்கிறான். இரண்டாவது ஹதீஸ் வந்து என்ன, ஒரு காரணம் அடிப்படையில தான் ஒரு முஸ்லிம் அடுத்தவரை கொல்றார். அதாவது வந்து என்ன, ஆஹ் தன்னை கொல்ல வருகிறான். சரிதான்? இவர் வந்து என்ன நிரபராதி, இவன் சண்டை பிடிக்கிற நோக்கமே இல்லை, சண்டை பிடிக்கிற நோக்கமே இல்லை, அநியாயமாக கொல்ல வருகின்றான். சரிதானே? அல்லது தன்னுடைய பொருளை அபகரிக்க வருகின்றான், அல்லது தன்னுடைய மனைவியுடைய கற்பை அளிக்க வருகின்றான், ஆஹ் இப்படியான நிலைமைகள்ல எதிர்த்து போராடினால், அப்படி எதிர்த்து போராடுறதுக்கு அனுமதி இருக்கு, அதுக்கு அனுமதி இருக்குது இஸ்லாத்துல. சரியா? உலக சட்டத்தை போட வச்சு பார்ப்போம். இஸ்லாத்துல வந்து என்ன, அவன் குற்றவாளி அல்ல. எதிர்த்து தன்னுடைய சொத்துக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தன்னுடைய ஆஹ் கண்ணியத்துக்காக ஒருவன் அழிக்க வருகின்றான் என்றால் அவனை எதிர்த்து போராடுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கின்றது. அந்த வழியில் அவன் கொல்லப்பட்டாலும் அவன் ஷஹீதாக கணிக்கப்படுவான் என்ற விடயம். ஆஹ் இது வந்து குற்றம். ஆனால் ஒன்பதாவது ஹதீஸ் நாம பார்த்தது வந்து என்ன, அது இருவருமே வந்து குற்றவாளி, இருவரும் எந்த காரணம் இல்லாமல் வந்தன ஒருவர் ஒருவர் கொள்ளு சண்டையிட்டு கொள்றாங்க. சரியா? அவங்க வந்து என்ன, அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? ஆஹ் அடுத்தது இந்த ஹதீஸ்ல வந்து ஆஹ் நம்மளுக்கு விளங்குகின்றது, இந்த கத்ல் என்பது கொலை செய்வது மிக பெரிய பாவம், பெரிய பாவம் என்பதுக்கு ஆதாரமாக இருக்கு. وَأَنَّهُ مِنْ أَسْبَابِ دُخُولِ النَّارِ وَالْعِيَاذُ بِاللَّهِ. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது நரகம் செல்வதற்குரிய காரணங்கள் ஒன்றாக இருக்கின்றது. என்ன? இந்த கொலை செய்வது. அதே போல இதுல வந்து ஆதாரம் இருக்கின்றது. அன்ன சஹாபா ரலியல்லாஹு அன்ஹு யூரிதூன அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷுபஹ ஃபயுஜீபு அலைஹி. சந்தேகங்கள் எதுவும் வந்தால் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடம் கேட்பார்கள், ரசூலுல்லாஹ் வந்தனா அதுக்குரிய பதில்களை கொடுப்பார்கள். சரிதானே? இப்ப அந்த சஹாபி கேட்க போய்த்தான் எங்களுக்கு தெரியும் என்ன, இந்த இந்த இரண்டு விதமான அதாவது சண்டை அதானே. ஒருவர் வந்து என்ன, எந்தவித காரணமின்றி ஒருவர் இருவர்கள் சண்டை விடுறாங்க, அதுல வந்து ஒருவர் கொல்லப்படுகின்றார், அவங்க ரெண்டு பேரும் நரகவாதி. ஆனால் காரணம் அடிப்படையில வந்து சண்டை செய்து ஒருவர் கொலை செய்யப்பட்டு விட்டால் அவர் சுவர்க்கவாதி என்ற விடயத்தை நாம இந்த சஹாபி கேட்க போய் தான் நாம அறிந்தோம். இது போல வேறு விடயங்களும் இருக்கின்றன. ஆஹ் இதோடு நாம் முடித்துக் கொள்வோம். ஆஹ் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்விலே ஆஹ் வரக்கூடிய ஹதீஸை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நான் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.